அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நம்முடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் நமக்கு புகைப்படங்கள், செய்திகள், மீம்கள் போன்ற பலவற்றை அனுப்புவார்கள். முன்பின் தெரியாத நபர்கள் அல்லது நிறுவனங்களில் இருந்து கூட மெசேஜ் வரும். இதை நீங்கள் சாதாரணமான ஒன்றாக நினைக்கலாம். ஆனால் இதில் ஒரு மோசடி தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஹேக்கர்கள் வாட்ஸ்அப்பில் படங்கள் அல்லது மீம்ஸ்களை நமக்கு அனுப்பி அதன் மூலம் மொபைல் போனில் மால்வேர் அல்லது ஸ்பைவேரை நிறுவ மோசடி செய்கின்றனர். இந்த மோசடியில் நிறைய பேர் சிக்கி பாதிக்கப்பட்டுள்ளனர். இது மிகவும் ஆபத்தானது. உங்கள் வங்கிக் கணக்கு தொடர்பான தகவல்கள், சமூக ஊடக கணக்குகள், குடும்ப புகைப்படங்கள் மற்றும் கடவுச்சொற்களை திருடி அதன் மூலம் மோசடி செய்கின்றனர். ஒரே ஒரு கிளிக்கில் உங்கள் வங்கிக் கணக்கு காலியாகலாம். அதாவது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை நொடிப்பொழுதில் திருடிவிடுவார்கள். மோசடி செய்பவர்கள் கவர்ச்சிகரமான அல்லது வேடிக்கையான படங்கள் அல்லது மீம்ஸ்களை உங்களுக்கு அனுப்புவார்கள். அவை உங்களுக்கு சாதாரணமான மெசேஜாக தெரியும். ஆனால் நீங்கள் அவற்றை பதிவிறக்கம் செய்தவுடன் உங்கள் தொலைபேசியில் ஒரு ஆபத்தான மென்பொருள் உங்களுக்கே தெரியாமல் இன்ஸ்டால் ஆகிவிடும். இது உங்கள் கீபோர்டில் நீங்கள் டைப் செய்யும் அனைத்தையும் பதிவு செய்யும். அது உங்கள் வங்கி கடவுச்சொல், OTP, ஒரு முறை கடவுச்சொல், கிரெடிட் கார்டு விவரங்கள் மற்றும் பிற ரகசிய தகவல்களை திருட வழிவகுக்கும். இந்த மென்பொருள் உங்கள் தொலைபேசியின் கேமரா மற்றும் மைக்ரோஃபோனையும் ஹேக் செய்துவிடும். இது உங்களை உளவு பார்க்கும் ஒரு கருவியாக செயல்படும் என்று கூறப்படுகிறது. இந்த வகையான சைபர் மோசடிக்கு நீங்கள் பலியாகிவிட்டால் பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். ஹேக்கர்கள் உங்கள் வங்கிச் சான்றுகளை திருடி உங்கள் கணக்கிலிருந்து பணத்தை எடுத்துவிடுவார்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சமூக ஊடக கணக்குகளை ஹேக்கர்கள் கட்டுப்படுத்துவார்கள். மேலும் அவர்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரையும் நீங்கள் பேசுவது போல பேசி ஏமாற்றலாம். உங்கள் புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் தொலைபேசியில் சேமிக்கப்பட்ட முக்கியமான ஆவணங்கள் போன்றவற்றை திருடிவிடுவார்கள். இது போன்ற சைபர் மோசடிகளை தவிர்க்க நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு அனுப்பப்படும் மீம் எவ்வளவு கவர்ச்சிகரமானதாக தோன்றினாலும், உங்களுக்கு தெரியாத அல்லது சந்தேகம் இருக்கக்கூடிய எண்களிலிருந்து எந்த படங்களையும் அல்லது செய்திகளையும் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம். இது போன்ற சந்தேகத்திற்கிடமான படங்களை மற்றவர்களுக்கு அனுப்ப வேண்டாம். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் மோசடியில் சிக்கிவிடுவீர்கள். உங்கள் தொலைபேசியில் நம்பகமான வைரஸ் தடுப்பு அல்லது பாதுகாப்பு செயலியை இன்ஸ்டால் செய்து அதை எப்போதும் அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய முக்கியமான கணக்குகளின் வங்கி, சமூக ஊடகங்கள், மின்னஞ்சல் கடவுச்சொற்களை அடிக்கடி மாற்ற வேண்டும். யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வலுவான, தனித்துவமான கடவுச்சொற்களை பயன்படுத்த வேண்டும். கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஆப் ஸ்டோர் போன்ற அதிகாரப்பூர்வ தளங்களில் இருந்து மட்டும் ஏதேனும் செயலிகளை பதிவிறக்கம் செய்வது நல்லது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.